கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக மக்கள் பண்பாட்டு கழகத்தின் தலைவர் மீதா பாண்டியன் அவர்கள். சார், வணக்கம்.
வணக்கம்.
நடிகரும் தமிழக வெற்றி கழக தலைவருமான விஜய் அவர்கள் வந்து கரூர் அந்த கூட்ட நெரிசல் மரணத்திற்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு பிறகு இன்றைய தினம் வந்து மக்களை சந்தித்திருக்காரு, சந்திச்சு ஆறுதல் கூறியிருக்காரு. கண்ணீர் மல்க கூட அவங்க வந்து விஜய் அவர்களை சந்திச்சு பேசியிருக்காங்க. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
நீ தொடங்கும்போது நடிகரும் தமிழக வெற்றி கழக தலைவரும் நீங்கள். அவர் நடிகராகவே இருக்காரே ஒழிய தமிழக வெற்றி கழக தலைவராக அவர் இல்லை.
ஓகே.
ஒன்று, சம்பவம் நடந்த உடனே அந்த இடத்த விட்டு கிளம்பி சென்னைக்கு போனது.
ஓகே.
அவர் தன்னை பாதுகாப்பதில் இருந்த கவனம், அந்த மக்களுடைய பாதிப்பை பற்றிய பொறுப்புணர்ச்சி என்பது அவற்றை கிடையாதுன்றதை ஏற்கனவே வெளிப்படுத்துச்சு.
ம். Okay sir.
அதற்கு பிறகு 10-20 நாள் ஆயிடுச்சு.
ம்.
அவர் இந்த கரூருக்கு போகிறதுக்கு அனுமதி கேட்குறாரு, இந்தா போகிறாரு அந்தா போகிறாரு, அரசு வந்து தடுக்கலை.
ம்.
அப்படி எந்த செய்தியும் நீங்கள் பார்க்க முடியலை.
ஓகே.
கரூருக்கு விஜய் வருவதற்கு தமிழக அரசு தடை அப்படின்ற செய்தி எங்கேயும் இல்லை.
ம். ஓகே.
ஆனால் இவர் கரூருக்கு இந்த வாரம் வரப்போகிறேன், இப்போ வரப்போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தவர் இப்போ தான் இருக்க இடத்துக்கு அவங்கள வரவழைக்கிறது.
ம். ம். ம்.
அப்புறம் பனையூருக்கு வர வச்சா தான் வீட்டுக்கு வந்த மாதிரி ஆயிரும்ன்றதுனால ஒரு நட்சத்திர உணவு விடுதியில் அவங்களெல்லாம் வர வைக்கிறது.
ம். ம். ம்.
இது இதுவரை தமிழ்நாட்டில் இருந்த ஒரு அரசியல் பண்பு.
ம்.
ஏற்கனவே ஜனநாயகத்திற்கு முழுமையான பண்பு தமிழ்நாட்டில் கிடையாது.
ம்.
இது அதைவிட மோசமான பண்பாக இருக்குது.
ஓகே.
ஒரு தனி மனித வழிபாடாக தமிழ்நாட்டினுடைய அரசியல், தலைவர்களை தூக்கி பிடிக்கிறது, தலைவர்களை வணங்குவது, கடவுளுக்கு நிகராக நிறுத்துவது என்பது தமிழ்நாட்டு அரசியலில் ஏற்கனவே நீடிச்சிட்டு இருந்த ஒரு பண்பு அது.
ம். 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 ஓகே.
நீங்கள் தலைவருடைய பேரை சொல்லக்கூடாது.
ம்.
அவரை ஆசிரியர்னா ஆசிரியர் தான் சொல்லணும், தலைவர் தளபதினா தளபதின்னு தான் சொல்லணும், கலைஞர்னா கலைஞர்னு தான் சொல்லணும், பேரெல்லாம் சொல்லக்கூடாது.
ம். ம்.
புரட்சி தலைவர் தான் சொல்லணும், மாக்கோ ராமச்சந்திரன் சொல்லக்கூடாது, புரட்சி தலைவின்னு தான் சொல்லணும், ஜெயலலிதான்னு சொல்லக்கூடாது.
ம். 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 ம்.
ஆக ஒரு வழிபாட்டுத்தன்மை, கடவுளுக்கு நிகரான வழிபாட்டுத்தன்மை அவங்க வச்சுருந்தாங்க.
ம். ஓகே.
இப்போ வேறு ஒரு புதிய வகையான அரசியல் தலைவர்கள் வர்றாங்க.
ம்.
நாளைக்கு காலையில் நான் அதிகாரத்துக்கு வந்துட்டேன்னா ஜெயிலை உடச்சிருவேன், பூட்டெல்லாம் உடச்சி தகர்த்துருவேன், எல்லாத்தையும் அவுத்து விட்டுருவேன் என்று வாய்ச்சவடால் பேசக்கூடிய சாகசவாத தலைவர்களுடைய வருகை தொடங்கியிருக்கு.
ம். ம். ம்.
இப்போ
இல்ல, அந்த வருஷம் விஜய் வரும் ஐஸ்வர்யா விடுறாரா?
கிட்டத்தட்ட அதே வரிசை. நான் சொல்கிற ஆளை கண்டுபிடிச்சிட்டீங்க நீங்கள்.
<laughs> ம்.
வாய்ச்சவடால் தலைவர்கள், ஒரு வழிபாட்டு தலைவர்கள் என்பது கடந்த பழைய சிந்தனை முறை தாண்டி இன்றைக்கு ஒரு சாகச தலைமை இருக்கு இல்லையா?
ம். ஓகே. ம். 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 ஆமா.
நான் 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 நினச்சா, நான் வந்தா, நான் அதிகாரத்துக்கு வந்தா, நீ அதிகாரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ண போற அப்படின்ற கேள்விக்கு இவங்க யார்கிட்டையுமே பதில் இல்லை.
ம். ம். Okay sir.
மிஸ்டர் அங்கிள் அப்படின்னு அவர் கூப்பிடுறாரு இல்லையா, அவர் பண்ணுற அரசியல் இருக்கு இல்லையா, நீ அங்கிளா இல்லை ஜங்கிளான்றதை நீ கரூர்லேருந்து ஓடி போன பொழுதே தெரிஞ்சிருச்சு விஷயம்.
ம். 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 ம்.
இவ்வளவு வருஷங்கள் இவ்வளவு நாட்கள் கழித்து கேட்டால் 30வது நாள் செல்லணும், அவங்க எல்லாம் கர்மாந்திரம்லாம் பண்ணணும்னு ஏதோ இவர் உட்காந்து கர்மாந்திரம் பண்ணுற மாதிரி கதை சொல்லிக்கிட்டு இருந்தார்.
ம். ம். இல்ல, அவருமே ஆழ்ந்த துக்கத்துல இருந்ததா தான் செய்தி சொல்றாங்க.
2 தலைவர்கள், எனக்கு தெரிஞ்சு 3 தலைவர்கள்.
ஓகே.
விஜய் அவர் வீட்டுக்கு போயிட்டார், ஆதவ் அர்ஜுனா டெல்லிக்கு அங்கிட்டு போயிட்டார்,
ம். ம்.
புஸ்ஸி ஆனந்த் எங்கே போனாருன்னே தெரியாது.
ம்.
இந்த முப்பெரும் தலைவர்களும் காணா போன ஒரு கட்சி தான் தமிழக வெற்றி கழகம் என்கிற அந்த அமைப்பு.
ம். ஓகே.
ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னா பாதிக்கப்பட்டவங்களோட நிற்கணும், பாதிக்கப்பட்டவங்களோட தான் கட்சிக்காரங்களை நிறுத்தணும் என்கிற எந்த பொறுப்புணர்ச்சியும் விஜய்க்கு மட்டும் இல்லை, விஜயோடு இருந்த ஆதவ அர்ஜுனாவுக்கோ புஷி ஆனந்துக்கோ இல்லை நிர்மல்குமாருக்கோ எவனுக்கும் கிடையாது என்பதை தமிழ்நாட்டு அரசியல் நிரூபிச்சிருக்கு.
ம். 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 ஓகே.
இப்போ இன்னும் கூடுதலான அருவருப்பான செயல் என்னன்னு சொன்னால், பாதிக்கப்பட்ட குடும்பங்களை, அந்த குடும்பங்களை சிலர் சொல்கிறாங்க, என் புள்ள போனாலும் பரவாயில்ல விஜய் வந்து
ம். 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 ம்.
பவருக்கு வரணும்னு.
ஓகே.
இப்படி படுகொலை அரசியலை வந்து நியாயப்படுத்தக்கூடிய
ம்.
ஒரு தாமதத்தின் காரணமாக கூட்ட நெருக்கடியை உருவாக்கி 41 பேர் இறந்து போகிறதுக்கு காரணமாக இருந்த
ம். ம். ம்.
விஜய் மேலே ஒரு வெறுப்பு செய்திகள் என்பது ஒரு பக்கம் பொதுமக்கள் மத்தியில் இருந்தாலும், அந்த ரசிகர்கள் மத்தியில் என்ன இருக்குன்னு சொன்னால், இழப்பை பற்றிய கவலை இல்லைன்னா கூட பரவாயில்ல, அவர்கள் இழப்பை நியாயப்படுத்தக்கூடிய நேர்காணல்களை பார்க்க முடியுது.
ம். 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 ஓகே.
இப்போ கூட ஒரு சின்ன வீடியோ போட்டிருக்காங்க.
ம்.
ஒரு 41 பிணங்கள் கரூர்லேருந்து சென்னையை நோக்கி போகிற மாதிரி ஸ்ட்ரக்சர்ஸ் அப்படியே கார் மாதிரி போகுது.
ம். ம்.
அவர் உள்ளே என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாரோ வந்து ஒப்பாரி வச்சுட்டு போகிறாருன்னு வச்சுங்களேன்.
ம்.
இந்த செயல் என்பது ஒரு புதிய பொருந்தா மாதிரியை தமிழ்நாட்டு அரசியலுக்குள்ளே கொண்டு வருது.
ம். ம்.
நீங்கள் பாதிக்கப்பட்ட மக்களோட நம்ம நிற்க வேணாம், பாதிக்கப்பட்டவனை கூப்பிட்டு விடலாம்.
ஓகே. ம்.
காசு கொடுக்கறது முடிவு பண்ணிட்டு அவன் ஓடியாருவான் தமிழ்நாட்டுக்காரன், தமிழன் என்கிற ஒரு ஈனத்தனமான அணுகுமுறை என்பது விஜயினுடைய இந்த அரசியலில் தெரியுது.
ம். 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 ஓகே.
நீங்கள் நிறைய கேள்விகள் வரலாம். அரசு என்ன பண்ணுச்சு, அரசியல்வாதிகள் என்ன பண்ணாங்க, ஆளுங்கட்சி என்ன பண்ணுச்சு, எதிர்கட்சி என்ன பண்ணுச்சு.
ம்.
இது வந்து விஜய் என்கிற அந்த மனிதன் ஒரு கட்சியை எப்படி நடத்த போகிறான், அவனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வழிகாட்டக்கூடிய கும்பல் என்ன மனோநிலையில் இருக்கிறது என்பதற்கு 2 சான்று.
ம். ம்.
ஒன்று, கரூரை விட்டு ஓடி போனது.
ஓகே.
ரெண்டாவது, பாதிக்கப்பட்ட குடும்பங்களை தாருக்கு இடத்துக்கு சென்னையை நோக்கி வரவழைப்பது என்பது.
ம். ம்.
இந்த ரெண்டும் அவமானகரமான ஒரு தலைவனாக இருப்பதற்கு தகுதியற்ற செயல் என்பது என்னுடைய கருத்துன்னு.
ம். விஜய்க்கு இப்ப தகுதி இல்லையா?
ஒரு தலைவனாக இருப்பதற்கான எந்த தகுதியும் கிடையாது. ரசிகன், அவன் நடிகன், அந்த நடிகனுக்கு ஒரு ரசிகர் கூட்டம் இருக்குது.
ம். ம். ம்.
அது ஒரு அரசியல் கட்சியாக பரிணமிக்கலை.
ஒரு அரசியல் தலைவனாக இவர் பரிணமிக்கலை, ஒரு தலைமை உருவாகலை. பாதிக்கப்பட்ட இடத்துல காயம்பட்டு மருத்துவமனையில் இருக்கவங்களை பார்க்கறதுக்கு இந்த கட்சிக்காரன் ஒருத்தன் கூட கிடையாது, ஒருத்தன் கூட கிடையாது. தலைவர்கள் மட்டும் இல்லை, மாவட்ட தலைவர்கள் கிடையாது, எந்த தலைவர்களும் கிடையாது என்பது ஒரு தவறான முன்மாதிரியாக. இப்போ நாங்கள் நிறைய கட்சிக்காரங்களை பார்த்துருக்கோம். திமுகலேருந்து விலகி எம்ஜிஆர் அண்ணா திமுக ஆரம்பித்த காலத்தை நான் கண்ணு முன்னாடி பார்த்தவன். எப்படிலாம் கூட்டங்கள் நடக்கும், என்னெல்லாம் நடக்கும்ன்றது. அடுத்து விஜயகாந்த் ஒரு ரசிகர்களை ஒரு அரசியல் அமைப்பாகவே நடத்தி ஒரு அரசியல் கட்சியாக பரிணமித்தவர். தேர்தலில் போட்டியிட்டு எதிர்கட்சி தலைவராக வந்தவர். அதற்கு பிறகு இந்த வர்றாரு இந்த வர்றாருன்னு உள்ளே வெளியே விளையாண்ட ரஜினிகாந்தை பார்த்துட்டோம், கமலஹாசனை பார்த்துட்டோம், டி ராஜேந்திர பார்த்துட்டோம். இவங்கெல்லாம் கட்சியை ஆரம்பித்தவங்க. சிவாஜி கணேசனை பார்த்தோம். ஆனால் இப்படி ஒரு அவமானகரமான செயலை செய்யக்கூடிய ஒரு தலைவனை நாங்கள் இதுவரை தமிழ்நாட்டு அரசியலில் பார்த்ததில்லை, பார்த்ததில்லை. பொருந்தா தலைவன். நீ ரசிகனாக இருன்றது எனக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை. விஜய்க்கு ரசிகனாரு, அஜித்துக்கு ரசிகனாரு, சூர்யாவுக்கு ரசிகனாரு. ஆனால் வரும்பொழுதே முதலமைச்சர் கனவோடு வருகிறவன் இப்போ ஏலம் விடுறாங்க. நீ பிஜேபிக்கு வந்தேன்னா உனக்கு பாதுகாப்புன்றான் ஒருத்தன். நீ அதிமுக கூட்டணிக்கு வந்தேன்னா உனக்கு பாதுகாப்பு, வேறு வழியே கிடையாதுன்ற யாரு? ராஜேந்திர பாலாஜி,
ஆர்பி உதயகுமார் அவர் சொல்றாரு.
ஆர்பி உதயகுமார், ராஜேந்திர பாலாஜி.
ஆமா,
நாங்கள் 150 சீட்டு ஜெயிச்சிருவோம், நீ வந்தேன்னா 250 சீட்டு ஜெயிப்போம் அப்படின்னு பேட்டி கொடுக்குறாங்க. ஆக விஜயா இப்போ விஜயை கூப்பிடுறாங்க. விஜயோட முதலமைச்சர் கனவு என்ன ஆகிறது? முதலமைச்சர் கனவோடு தானே அவர் வர்றாரு ஃபீல்டுக்குள்ளே.
ஆமா.
இப்போ பாஜக கூப்பிடுறான், துணை முதல்வராக வச்சுக்கிறோம் வா. அதிமுக கூப்பிடுறான், துணை முதல்வராக வச்சுக்கிறோம் வா அப்படின்னு. ஆக அரசியல் என்பது ஒரு மிகப்பெரிய பார்கெனிங் பாலிடிக்ஸ், வியாபாரமாக மாறி இருக்கு. பேரம் பேசக்கூடிய இந்த அதுவும் சொல்லப்போனால் உன்னை நீ பாதுகாத்துக்கணும் அப்படின்னா நீ எங்கள்கிட்ட வா என்று வெக்கம் இல்லாமல் எடப்பாடி அழைக்கிறதும் பாஜக அழைக்கிறதும் அந்த கட்சிக்காரங்களுடைய கொடியை எடப்பாடி போகிற ஊர்வலங்களில் பயன்படுத்துகிறதும் தான்.
ஓகே.
அப்படிலாம் ஒரு கட்சிக்காரன் விழுந்தடிச்சு ஒரு கட்சி பின்னாடி போயிட மாட்டான். ஆக தமிழ்நாட்டு அரசியல் என்பது ஒரு பக்கம் எளிய மக்களை தொட முடியாத ஒரு கார்ப்பரேட் அரசியலாக மாறிட்டு இருக்கு. கோடிக்கணக்கான ரூபாய்களை கொட்டி யார் இவங்களுக்கு இதெல்லாம் பின்னாடி இருந்து செலவழிக்கிறா? எந்த கார்ப்பரேட் பணம் கொடுக்குறான்? எவனும் சொந்த காசில் செலவழிக்கலை, எவனும் தான் சொந்த வீட்டு சொத்தை விற்று செலவழிக்கலை.
இல்லை, பழைய கோடிகளை விட்டுட்டு வரேன்னு தானே சொல்றாரு விஜய்.
அதெல்லாம் கிடையாது. அது கமலஹாசன் வந்த பொழுதும் சரி, மிகப்பெரிய கட்சிகள் அரசியல் களத்தில் இருக்கிறதும் சரி, கோடிக்கணக்கான ரூபாய்கள் அவர்களுக்கு கொட்டி கொடுக்கப்படுகிறது கார்ப்பரேட் கம்பெனிகளால். விஜய்க்கு எந்த கார்ப்பரேட் பணம் அள்ளி கொடுக்குறான்ற செய்தி இருக்குல்ல, அது இன்னும் வெளியே வரல. ஒரு கார்ப்பரேட் பின்னணி, கார்ப்பரேட் பணம், இவைகளை வச்சுதான் இவங்க இல்லாட்டி இவ்வளவு செலவழிக்கிறதுக்கு இவங்களுக்கு பணத்துக்கு எங்கே போகிறது?
ஆக இவங்களை பொறுத்தளவு கார்ப்பரேட் நலனுக்காக ஒரு அரசியல் பண்ணுறாங்க.
ஓகே.
தங்களை ரசித்த ரசிகர்களை வாக்கு வங்கியாக மாற்றுவதற்கு அவர்கள் முயற்சி செய்கிறாங்க. வாக்கு வங்கியாக மாற்றணும்னு சொன்னால் ஒரு துணிச்சலான தலைவன் தேவை.
ஓகே.
தவறுகளுக்கு எதிராக, ஊழலுக்கு எதிராக, அநீதிக்கு எதிராக, பாசிசத்துக்கு எதிராக. இவர் பாசிசமா பாயாசமான்னு சொல்றவர். இந்திய ஒன்றிய அரசு பல்வேறு மொழி அடையாளங்களை அழித்து, கல்வி அடையாளங்களை அழித்து, அவங்களுடைய உரிமைகளை, அதிகாரத்தை, மாநில அதிகாரத்தை, வரி வசூலிக்கும் அதிகாரத்தை எல்லாத்தையுமே பறிமுதல் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாசிச அரசாக உருவாகுது.
ஓகே.
அதற்கு எதிராக என்ன செய்வது என்பது ஒரு துணிச்சலான தலைமையோடு சம்பந்தப்பட்டது.
ஓகே.
ஒற்றை தலைவன் அல்ல, ஒரு சிறு கும்பல் ஆட்சி தான் பாசிச ஆட்சி. அதற்கு எதிராக ஒற்றை தலைவன் இங்கே சினிமா கதாநாயகன் போல சாகசம் பேசி எதையும் செய்ய முடியாது.
ஓகே.
அதனால தான் தமிழக மக்கள் பண்பாட்டுக் கழகம் தொடங்கும் போதே ஒரு முழக்கத்தை வச்சோம். தனி மனித வழிபாட்டுக்கு எதிராக, தனி மனித சாகசத்திற்கு எதிராக. இந்த ரெண்டு வார்த்தையும் பொருந்தும் தமிழ்நாட்டு அரசியலுக்கு. ஒரு பக்கம் கும்பிட்டு விழுகிறது, என்ன அந்த தலைமை பண்ணாலும் அதை ஏற்றுக்கிறது, இது வழிபாட்டு அரசியல்.
ஓகே.
இன்னொரு பக்கம் சினிமாவில் பேசுகிற வசனங்களையே நிஜ வாழ்க்கையிலையும் பேசுறது, அரசியல் களத்தில் பேசுறது. இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா தொடர்ச்சி தூக்கி எறியப்படணும். மக்களுடைய கூட்டு முயற்சி, மக்களுடைய போராட்டம் மட்டும்தான் வீதிக்கு வெளியே வரும்பொழுது எதையுமே நிறுத்த முடியும். அது ஊழலாக இருந்தாலும் சரி, சாராயமாக இருந்தாலும் சரி, அல்லது பாசிசமாக இருந்தாலும் சரி, மக்கள் எழுச்சியும் மக்கள் போராட்டம் தான் இதை தீர்க்குமே ஒழிய இந்த சாகச கதாநாயகர்கள் தலைவர்களாக வருவதன் மூலம் எதையும் சாதிக்க முடியும்.
இப்ப இந்த மக்கள் சந்திப்பை நம்ம எப்படி பார்க்கலாம்? ஏன்னா பாதிக்கப்பட்ட மக்களை வந்து சந்திச்சுக்காரு, இருந்தா ஆறுதல் கூறுறாருல விஜய்.
நீங்க கூப்பிட்டோடனே அந்த மக்கள் தன்மானமுள்ள மக்களாக இருந்தால் என்ன சொல்லுவாங்கன்னா, வர்றதுன்னா நீங்க வா, நாங்கள் அங்கே வரமாட்டோம் அப்படின்னு சொல்லணும். அதை தன்மானத்தை இழக்க வைப்பது என்பதுதான் ஒரு அரசியல் கட்சியினுடைய பயணமாக இருக்குமே. ஆனால் தொடக்கமே அப்படிதான் இருக்கு. பாதிப்பு கண்டு ஓடுற தலைவனும் தன்மானத்தை, சுயமரியாதையை இழக்கக்கூடிய ஒரு அணிகளும் குடும்பமும். நீங்கள் பாதிக்கப்பட்டவனை எங்கே கூப்பிட்டீங்கனாலும் 20 லட்ச ரூபானா சும்மா இல்லை, எங்கே கூப்பிட்டீங்கனாலும் வருவான். 2000 ரூபாய்க்கு ஓட்டு போடுறதுக்கே வர தயாராக இருக்கவன் 20 லட்ச ரூபா கிடைக்குதுன்னா விடாம விடுவானா? அவன் தாராளமாக போவான்.
Okay sir.
அதை பயன்படுத்தி விஜயினுடைய இந்த செயல் இழிவான அரசியல், மிக இழிவான அரசியல், மக்களை மதிக்காத அரசியல்.
ஓகே சார்.
அவன் தேவைக்கு அவன் வருவான்றதை புரிஞ்சுக்கிட்டு அவனை வர வைக்கிறது இருக்கு இல்லையா, வர வைப்பது நீ அங்கே ஒப்பாரி வைப்பான். அதை எல்லா மீடியாவும் கவர் பண்ணுவாங்க. ஒப்பாரி வந்து வாக்கு வங்கியாக மாற்ற முடியுமா அப்படின்னு பார்ப்பான். அவன் பிஜேபியோட போகிறானா அண்ணா திமுகவோட போகிறானான்றதெல்லாம் வேற.
Okay sir.
ஆனால் மக்கள் அவனோடு போகக்கூடாது.
ஓகே.
அவ்வளோதான்.
நன்றி சார்.
நன்றி.